Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Carrot Rice எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்குலாம் இது நல்லா சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா வந்து என் பையனுக்கே ரெண்டு வயசு ஆகுது. அவன் வந்து காரம்லாம் சாப்பிட மாட்டேங்கிறான். இன்றைக்கி நான் காரம் சேர்க்காம Carrot Rice பண்ண போகிறேன். இது வந்து பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையனே வந்து குழம்பு வச்சா சாப்பிட மாட்டேங்கிறான். இந்த மாதிரி கேரட்டு பீட்ரூட் ரைஸ் பண்ணால் கொஞ்சம் ஓரளவு சாப்பிட்டுக்கிறான். இப்போ வாங்க நம்ம Carrot Rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் எப்பயும் நார்மலாக சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். நார்மலாக சேர்க்குறேன்னு சொன்னேன்ல, நார்மலாக சேர்க்கறதுனா வந்து நீங்கள் குழம்பு பொரியல் சேர்க்குற அளவுக்கு சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்காக நம்ம செய்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு அதோடய வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டால் வந்து குழந்தைங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தோசையிலலாம் நெய் விட்டு ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரைஸில் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு தெரியாது. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நான் வந்து ஒரு ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு, கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது நம்ம வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தது. ஏன்னா ஒரு சில குழந்தைங்க வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க பெருசு பெருசாக இருந்தால். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாகவும் ஆக வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம், மீடியமாக வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. ரொம்ப கோல்டன் ப்ரௌனாகவும் ஆகலை, ஓரளவு ஆகிற ஸ்டேஜ் வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம துருவி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கேரட் வந்து ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அப்படியே ஆரஞ்சுலேருந்து எல்லோயிஷ் கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பசங்களாக இருக்காங்க, காரம் ஓரளவு சாப்பிடுவாங்க அப்படின்னா வந்து அதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கீரி சேர்த்துக்கோங்க. என் பையனுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன், ரெண்டு வயசு ஆகுது, அவன் காரம் சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்கிறதுனால நான் பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்காம இன்றைக்கி செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஓரளவு வதங்கி வர வர ஸ்டேஜ் இருக்குது. பார்த்திங்கன்னா நான் வந்து நெய் சேர்த்தேன்ல, ஒரே ஒரு ஸ்பூன் தான் நெய் சேர்த்தேன், உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். அந்த நெய் சேர்த்து இந்த வெங்காயம் கேரட்லாம் வதக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வெறும் குழம்பு சாதமாக செய்கிறத விட வாரத்தில் இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி Carrot Rice, பீட்ரூட் ரைஸு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணி கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் சாப்பிட்ருவாங்க, டேஸ்ட்டும் மாறாததுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு ஓரளவு. இதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நான் குக்கரில் தான் வைப்பேன், அதனால வந்து நான் இப்படி உடச்சி விடுங்க. நீங்கள் வந்து வடிக்கிறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக தான் இருக்கும் ரைஸு. நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம்.
இப்போது ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து சாதத்தில் உப்பு போட மாட்டேன், அதனால சாதம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ உப்பு தூவி விடுறேன். நீங்கள் வந்து சப்போஸ் சாதம் வடிக்கும் போதோ இல்லை அது குக்கரில் வைக்கும் போதோ உப்பு சேர்த்து பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் வந்து காய் வதக்கணும்ல, கேரட் வதக்கணும்ல, அப்போயே வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் அப்புறம் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளோட Carrot Rice வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குழந்தைங்களை போட்டு தரலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Carrot Rice வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் இதை வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் குடி கட்டி கொடுத்தாலும் வந்து அப்படியே காலி ஆகிட்டு வந்துடும் டப்பாவே. சப்போஸ் வந்து இப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து ரெண்டு வயசில் பையன் இருக்கானா, அவன் ஸ்கூல் போல் இருந்தாலும் இந்த மாதிரி ரைஸ் பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவான். ஸோ நீங்களும் இதை குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க. இல்லை பெரியவங்களும் சாப்பிட்லாம், பாக்ஸுக்கு இதை கட்டி கொடுக்கலாம். இல்லை வீட்டில் நம்ம யாருமே கே இல்லை நம்ம மட்டும் தான் இருக்கணும், இந்த மாதிரி சிம்பிளாக சாப் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Go.